ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். தயாமிருத தரங்கின்யாஸ்தரங்கைரிவ சீதலைஹ அபாங்கை சிஞ்சதே விஸ்வம் வெங்கடேஷாய மங்களம். திருவேங்கடமுடையான் தண்ணிய தன் கடைக்கண்களால் உலகத்தை கடாட்சிக்கிறான். அலை நிறைந்த அமிர்த நதியில் அமிழ்ந்தெழுந்தது போல் உலகம் களிக்கின்றது. அத்தகைய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ராமானுஜார்யோபி ச யாமுனார்யம் சம்சேவித்தும் ரங்கபுரீம் கமிஷ்யன் பிராஜ்யம் மகாபூர்ணயுதः கவேரகன்யாதடே சூரிகணம் ததர்ஷ. பெரிய நம்பியோடு கூடிய ராமானுஜரும் ஆளவந்தாரை சேவிப்பதற்கு ஸ்ரீரங்கம் செல்லா நிற்கும் போது வடதிருக்காவேரி கரையிலே மிகுதியான ஸ்ரீ வைஷ்ணவ சமூகத்தை கண்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ पौमवासर युक्तायां पुष्यनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளையுறங்காவில்லிதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். மாறனேரி நம்பியை நினைக்குங்கால் பிறப்பின் அடிப்படையில் ஒருவரை நாம் அணுகக்கூடாது. அவருக்குள்ள பகவத் பாகவத ஆச்சாரிய பக்தியை கொண்டே அவரை நாம் போற்ற வேண்டும் என்பது எம்பெருமான் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கடைபிடித்த கொள்கையே நினைவுக்கு வருகிறது. இந்த செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை பதிவு செய்தபடி, பெரிய நம்பி ஜென்ம விருத்தாதிகளால் குறைய நின்றார் ஒருவர் திருநாட்டுக்கு நடந்தாராய் அவரை அனுகமனம் பண்ணி தீர்த்தமாடி வந்து எழுந்தருளியிருக்க, இத்தை எம்பெருமானார் கேட்டருளி பெரிய நம்பிப்பாடே வந்து, மரியாதை கிடக்க காரியம் செய்ய வேண்டாவோ என்ன? பயிலும் சுடரொளி நெடுமார்க்கடிமை கடலோசையோ பாதியோ சிறிது குறையவாகிலும் ஆசரிக்க வேண்டாவோ என்று அருளிச் செய்தார். இதே நிகழ்ச்சியை மணவாள மாமுனிகள் ஸ்ரீவசன பூஷண வியாக்கியானத்தில் தாமும் தெளிவாக காட்டியிருக்கிறார். அது வருமாறு காண்க. அபிமான ஹேத்துவான ஜன்ம விருத்தாதிகளின்றிக்கே ஆளவந்தார் ஸ்ரீபாதத்தை உடையராய் அத்தியாத்ம ஞான பரிபூர்ணராயிருக்கிற மாறனேரி நம்பி தம்முடைய அந்திம தசையிலே ஆளவந்தார் அபிமானித்தருளின இத்தேகத்தை பிரகிருதி பந்துக்கள் ஸ்பர்சிக்கில் செய்வதென் என்று அதிசங்கை பண்ணி ச பிரம்மச்சாரிகளான ஒரு சாலை மாணாக்கரான பெரிய நம்பியை பார்த்து புரோடாசத்தை நாய்க்கிடாதே கிடீர் என்று அருளிச் செய்து திருநாட்டுக்கு எழுந்தருள, பெரிய நம்பியும் அப்படியே பிறர் கையில் காட்டிக் கொடாதே தாமே பள்ளிப்படுத்தி வந்து எழுந்தருளியிருக்க, இத்தை உடையவர் கேட்டருளி பெரிய நம்பி ஸ்ரீபாதத்திலே வந்து, ஜியா, மரியாதை கிடக்க காரியம் செய்ய வேண்டாவோ, தேவரீர் செய்தருள வேண்டிற்றோ என்ன?
ஆளிட்டு அந்தித்தொழவோ? நான் பெருமாளைக் காட்டில் உத்கிருஷ்டனோ? இவர் பெரிய உடையாரின் காட்டில் அபகிருஷ்டரோ? பயிலும் சுடரொளி நெடுமாற்கடிமை கடலோசையோ பாதியோ? ஆழ்வார் அருளிச் செய்த அர்த்தத்தை சிறிது குறையவாகிலும் ஆசரிக்க வேண்டாவோ என்று அருளிச் செய்த வார்த்தை. இந்த நிகழ்ச்சியினை கருத்திற்கொண்டு அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஐவரில் நால்வரில் மூவரில் முற்பட்டவர்கள் சந்தேகியாமல் சகஜரோடே புரோடாசமாக செய்த புத்திர கிருத்தியமும் என்று அருளிச் செய்துள்ளார். மாறனேரி நம்பியின் ஈமச் சடங்குகளை பெரிய நம்பி செவ்வனே நிறைவேற்றுவித்தார். இதனால் திருவரங்கத்திலுள்ளோர் பெரிய நம்பியை சாதியை விட்டு விலக்கி வைத்தனர் என்பர். சித்திரை தேர்விழா காலத்தில் நம்பெருமாள் சித்திரை தேரில் வீதி உலா வரும்பொழுது பெரிய நம்பியின் வீட்டு வாசலில் தேர் நின்று போக பெரிய நம்பிக்கு அருளப்பாடிட்டு மரியாதைகள் வழங்கப்பட்ட பின்னரே தேர் அவ்விடத்தை விட்டு அகன்றது என்பது மரபுச் செய்தியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். திருமலை நம்பி நோவு சார்த்தி தளர்ந்திருந்ததை கேள்விப்பட்ட சிறியாத்தான் அவரை திருவடி தொழுது தஞ்சமான வார்த்தைகள் கேட்க திருவுள்ளமாய் திருமலை விரைந்து சென்றார். அப்பொழுது அந்திம தசையில் இருந்த திருமலை நம்பி தம் திருவடிகளிற் பணிந்த சிறியாத்தானை அருகே அழைத்தார்.
பிள்ளை தமக்கு தஞ்சமாக நினைத்திருக்கும் திருநாமம் யாது என்று வினவினார். ஆழ்வான் திருக்குமாரரான பட்டரையே அவ்வாறு பிள்ளை என்று பரிவுடன் அழைத்தார். திருமலையில் புஷ்ப கைங்கரியங்கள் செய்து வந்த அனந்தாழ்வானும் அவ்வாறுதான் ஆழ்வான் திருக்குமாரரான பட்டரை பிள்ளை என்றுதான் அழைப்பது வழக்கம். ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு பிள்ளையாக வளர்ந்த பெருமையால் அப்படி யாவரும் பிள்ளை என்றே பட்டரை குறிப்பிடுவது வழக்கம். திருமலை நம்பி தளர்ச்சி மிகுந்து கேட்டும் சிறியாத்தான் இவர் முன்னே நாம் எதைச் சொல்வது என்று கூச்சப்பட்டு கையை பற்றி கொண்டார். தாசரதி, பேசாதே இருக்கும் அவதையன்றுதான் இப்போது என்றார். என்றதும் சிறியாத்தான் நெஞ்சு நெகிழ்ந்தது. சுவாமி நாராயணாதி நாமங்களையும் சொல்லுவார். ஆனாலும் பராசர பட்டர் விரும்பிச் சொல்வது அழகிய மணவாளன் என்னும் திருநாமமே ஆகும் என்று தெரிவித்தார். திருமலை நம்பி தளர்ச்சியுடன் திருவாய் மலர்ந்து, பர்த்தாவினுடைய பெயரைச் சொல்ல மாட்டாது மணவாள பிள்ளை என்று பாரியை கூறுவது போல் உள்ளது. ஆயினும் பட்டர் ஆதரித்து உச்சரித்த திருநாமத்தை ஒழிய வேறு தஞ்சமில்லை என்று அருளிச் செய்து நெடும்போது கண்ணீர் பெருக்கி விம்மல் பொறுமலாயிருந்து அழகிய மணவாளப் பெருமாளே சரணம் என்று உச்சரித்து கொண்டே திருநாட்டுக்கு எழுந்தருளினார். இவ்வரலாறு பெரியவாச்சான் பிள்ளையால் திருவிருத்தம் நிறமுயர்கோலம் என்ற பாசுரத்தின் வியாக்கியானத்தில் கல்வெட்டு போல் பொறிக்கப் பெற்று விளங்குகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.